வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு புதிய சிக்கலாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சாத்தான்குளம் விவகாரம் போலவே அஜித்தின் லாக்அப் டவுன் டெத்தும் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளதாம். தமிழகத்தில் ஜூன் 27 நடைபெற்ற அஜித்தின் லாக்அப் டெத்தானது விவகாரம் தமிழகத்தில் பெரிய விஸ்வரூபமாக எடுத்து வருகிறதா. எப்படி சாத்தான்குளம் 2021 தேர்தலில் எதிரொலியாக இருந்ததோ அதே போலதான் அஜித்தின் மரணம் விவகாரத்தையும் அதிமுகவை கையில் எடுத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பரப்புரையாக செய்ய செயல் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறுகிறாராம். திமுகவில் சின்ன சின்ன தவறுகளை கூட மத்தியில் இபிஎஸ் கொண்டு செல்ல திட்டமிடப்பாக நிலையில்தான் தற்போது இந்த விவகாரமானது திமுகவுக்கு சிக்கலாக மாறி இருக்கிறது என்றும் மக்கள் மத்தியில் கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமன்றி அஜித் அவர்களின் லாக்அப் டெத்தான விஷயத்தை எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விவகாரத்தை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்தாராம். இந்த நிலையில்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இந்த அஜித்தின் லாக்அப் டெத்தா விஷயம் விவகாரமானது சிபிஐக்கு கட்டாயம் மாற்றப்படும் என்று உறுதியளித்துள்ளார். அதன் பின்னர் தான் மாநில அரசு மத்திய அரசுக்கு கண்டிப்பாக உறுதியான ஒத்துழைப்பை கொடுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.